ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, கும்பிட தெரியவில்லை, குறையேதும் வைக்கவில்லை, மனமாற நினைக்கின்றேன், மனமுருகி வேண்டுகிறேன். பிழை இருந்தால் மன்னித்து பிறவி பயன் அடைந்திட அருள் புரியும் அப்பா எம் சாயி. ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, சில விஷயங்கள் நான் உனக்கு கூறியது போன்ற நிகழ்வு இப்போது நடக்காமல் இருப்பதை நினைத்து உனக்கு உன் கோரிக்கைகளை நிறைவேற்றவில்லை என தோன்றும். உனக்கு ஒன்றை புரிந்து கொள், நடப்பதை மட்டுமே தான் உனக்கு கூறுவேன். உன் சாய் தேவா உனக்கு கூறியது நிச்சயம் நிறைவேற்றுவேன். இப்போது உனது கோரிக்கை தாமதமாகியுள்ளது, அவ்வளவுதான். அதற்கு ஒரு காரணம் உண்டு. அது கூறும் தருவாயில் நான் இருந்தாலும் அதை கேட்கும் தருவாயில் நீ இல்லை. அதனால்தான் இந்த தாமதம். ஆனால் உன்னிடம் நான் வாக்கு கொடுத்தேன். உன்னை காப்பாற்ற ஏழு கடல் ஏழு மலை தாண்டி வருவேன். உனக்கு பக்கப்பலமாயிருந்து உன்னுடன் பயணத்தில் நானும் பயணிப்பேன் என்றும் அதை மறவாதே. உன் மனமும் புத்தியும் உன் கஷ்டங்களில் ரொம்ப பாதிப்பை சந்தித்து நிம்மதி தொலைத்து நிற்கதியாயிருக்கிறது. அதனை சரி செய்யத்தான் உன் கோரிக்கைகளை நான் தாமதப்படுத்திக் கொண்டிருக்கிறேன். உன்னுடைய மனமும் புத்தியும் ஒரு நிலையில் இருந்தால்தான் உன் வாழ்க்கை உனக்கு இனிமையான மாறுதல் ஏற்படும் என்பதை நீ தெரிந்து கொள். அதை ஏற்றுக்கொள்ள முடியும். அவற்றிற்கு முதலில் உன் மனம், புத்தி, எதிர்மறை சிந்தனை, பயம், கலக்கம் என அத்தனை தேவையில்லாத தோற்றத்தை நான் வெளியில் எடுக்கவே இத்தனை நிகழ்வுகளையும் நான் நடத்தி வைக்கிறேன். நீ என் மடியில் அமர்ந்திருக்கும் என் பிள்ளை. உன்னை எப்படி நான் கீழே இறக்கி விடுவேன்? இன்னும் சில நாட்களில் மாற்றத்தின் பிரமிப்பை நீ உணர்ந்து தெரிய போகிறாய். உன் மகிழ்ச்சிக்காகவும் நிம்மதியான வாழ்க்கைக்காகவும் நீ எப்படி காத்து கொண்டு இருக்கிறாயோ அது போலவே என் பிள்ளையின் மகிழ்ச்சியை, நிறைவான வாழ்க்கையை வாழும் அழகை பார்க்க ஆவலாய் நானும் காத்திருக்கிறேன். சிறிது காத்திரு, சிறிது காலம் பொறுத்துக்கொள். நாம் கடந்த காலத்தில் நடந்த விஷயங்களை பற்றி கவலைப்படக்கூடாது. எதிர்காலத்தில் நடக்கும் விஷயங்களை பற்றி யோசிக்க கூடாது. நிகழ்காலமே நம் கைகளில் இருக்கிறது. லட்சியத்தை அடைய விரும்புபவன் நிகழ்காலத்தில் மட்டுமே வாழ்வான். பந்த பாசமே துன்பத்திற்கு காரணம். ஒருவன் இன்பமாக வாழ வேண்டுமானால் பற்றற்ற நிலையில் இருக்க வேண்டும். எவன் எதிர்காலத்தை சந்திக்க தயாராக இருக்கிறானோ, கிடைக்கும் சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்கிறானோ அவன் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருப்பான். வெறும் அதிர்ஷ்டத்தை நம்புபவன் அழிந்து போவான். ஒரு மன்னன் தவறு செய்தால் அவன் கீழ் உள்ளவர்கள் தவறு செய்வார்கள். ஆதலால் மன்னன் ஒவ்வொரு செயலையும் நன்கு ஆலோசனை செய்து செய்ய வேண்டும்.
ஆன்மீக வழியில் வாழாதவன் வாழ்ந்தாலும் இறந்ததற்கு சமமாவான். ஆன்மீக வழியில் வாழ்ந்தவன் இறந்தாலும் உயிருள்ளவனாவான். தான் விரும்பும் அனைத்தையும் அடைந்தவனாவான். அனைத்தும் இறைவன் கையில் உள்ளது. ஆதலால் கிடைப்பதைக் கொண்டு திருப்தி அடைய வேண்டும். பசுங்கன்று ஆயிரம் பசு கூட்டத்திலும் தன் தாயை அடையாளம் கொண்டு அதை தொடரும். அதுபோல் கெட்டவன் கெட்டவர்களுடனும் நல்லவன் நல்ல நண்பர்களுடன் செல்கிறான். இந்த உலகில் மூன்று ரத்தினங்கள் உள்ளது. உணவு, நீர், இன்சொல். வெறும் கற்களான முத்து, பவளம் போன்றவற்றை முட்டாள்களே ரத்தினம் என்று கூறுவர். நாம் செய்யும் காரியங்களின் பலனையே நாம் அடைகிறோம். நல்லதும் கெட்டதும் நம் செயல்கள் மூலமே விளைகிறது. முன் செய்த பாவ புண்ணிய பலன்களை நாம் இன்று அனுபவிக்கிறோம். கலங்காதே, நான் இருக்கிறேன். உன்னோடு எங்கும் எப்போதும் இருப்பேன். எத்தனை பிரச்சனைகள், எத்தனை சண்டைகள், எத்தனை துயரங்கள், ஒரு முடிவே இல்லாமல் அனைத்தையும் நீ கண்டிதமாக அனுபவித்தாய். அனைத்திற்கும் இப்பொழுது முடிவு வந்துவிட்டது. விரைவில் நல்ல செய்தி உனது செவிகளில் வந்து சேரும். நம்பிக்கையுடன் காத்திரு. நான் இருக்கிறேன். உன் வாழ்வில் அனைத்து மங்களங்களும் உண்டாகும். நான் ஐந்து இன்பங்களுக்கு உனக்கு அறிவுரை கூறுகிறேன். கண்ணும் ஆபாசமான பார்வை நோக்கி அலையக்கூடாது. சொல்லும் வார்த்தைகள் மற்றவர்களின் தன்மானத்தை காயப்படுத்தக்கூடாது. யார் மீதும் கோபத்தில் கை உயர்த்தக்கூடாது. காதுகள் அவதூறுகளில் மகிழக்கூடாது. கெட்ட பழக்கங்களோடு மனம் இடையக்கூடாது. இவற்றையெல்லாம் நீ கடைபிடித்தால் உன் வாழ்வில் இன்பங்களுக்கு பஞ்சமே இருக்காது. நான் உன்னை காக்க வைக்கிறேன் என்று நினைக்காதே. காத்திருப்பதின் பலனை அறியும் போது நீயே கண் கலங்குவாய். அதற்கான காலத்தை அடைய நீ நெருங்கிக் கொண்டிருக்கிறாய். கவலைப்படாதே. உன் பிரார்த்தனைக்கு பதிலளிக்கத் தொடங்கிவிட்டேன். உனக்கு வந்த தடைகள் எல்லாம் அகற்றிவிட்டேன். இனி உன் வாழ்வில் எல்லாம் ஜெயமாகவே நடக்கும். உன்னை தேடி நானே வருவேன். உழைப்பின் வலிமையை உயர உயரத்தான் புரிந்து கொள்ள முடியும். உண்மையான அன்பின் பாசத்தை பிரிய பிரியத்தான் உணர முடியும். சொல்கின்ற எண்ணங்களை செயலாக்கினால்தான் வெற்றியை பெற முடியும். வருகின்ற காலத்துக்காக காத்திராமல் இன்றே செயல்பட்டால் உனக்கு வெற்றி நிச்சயம். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வில் அனைத்து மங்களங்களும் உண்டாகும். பயம், கவலை, விரக்தி உன்னை ஆக்கிரமித்துக் கொள்ளாமல் இரு. இவை என்றுமே உனது வளர்ச்சிக்கு தடையாக இருக்கும் என்பதை நினைவில் கொள். காலம் பொன் போன்றது. அந்த நேரத்தை தேவையற்ற சிந்தனைக்கும் கவலைகளுக்கும் இடமளித்து வீணாக்காதே. எல்லோருக்கும் வாழ்க்கையில் ஏமாற்றம், துரோகம், தோல்விகள் எல்லாம் இருக்கத்தான் செய்யும். அதையெல்லாம் பொருட்படுத்தவே கூடாது. சில விஷயங்களை நீ அப்படியே விட்டுவிட்டு அடுத்த நிகழ்வுகளை நோக்கி பயணப்படுவதுதான் உனக்கு நல்லது. ஏனெனில் உன்னை சுற்றியுள்ள சில பிரச்சனைகளுக்கான தீர்வு உன்னிடமே இருக்கிறது.
நீயோ அதை புரிந்து கொள்ளாமல் அந்த பிரச்சனைக்கான தீர்வை தேடி அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறாய். அனுதினமும் உன்னை ஏதாவது ஒரு ரூபத்தில் வழி நடத்த நான் முயற்சி செய்து கொண்டு தான் வருகிறேன். ஆனால் நீயோ அதையெல்லாம் தவற விட்டுவிட்டு பிறகு மீண்டும் என்னிடமே வந்து உன் துயரங்களுக்கான வழியை சொல்லுங்கள் சாய்பாபா என்று நீ கேட்கிறாய். முதலில் உன் துயரங்களை நினைத்து கவலைப்படாமல் இரு. அப்போதுதான் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்று உன்னால் உணர முடியும். நீ கவலைப்பட்டு கொண்டே இருந்தால் சுற்றியுள்ளவர்கள் உன்னை மேலும் மேலும் உள்ளே அமுக்கி விடுவார்கள். உன்னை தலையில் குட்டி உன்னை உட்கார வைத்து விடுவார்கள். எதற்கும் கலங்காதே, அப்பா இருக்கிறேன் என்ற நம்பிக்கையோடு மேலே எழுந்து வா. துரிதமாக செயல்படு. உன்னை சொல்லி குற்றமில்லை, இது காலத்தின் கட்டாயம். நீ இந்த நிலையை அனுபவித்தே ஆக வேண்டும். உன்னை அதிலிருந்து காக்கவே நான் போராடி கொண்டிருக்கிறேன். நீ இப்பொழுது அனுபவிக்கும் உன் கர்ம வினைகளை உனக்காக நான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். இப்போது நீ அனுபவித்துக் கொண்டிருப்பது அதன் சிறு பகுதியே. வாழ்க்கையில் நீ சந்திக்கும் தோல்விகளை வைத்து வாழ்வில் தோல்வியுற்று விட்டதாக நீயே முடிவு செய்து கொள்ளாதே. வெற்றி உன் கைக்கு எட்டும் தூரத்தில் மட்டுமே இருக்கிறது. இன்னும் சிறிது காலம்தான் நீ பொறுமையோடு இருக்க வேண்டும். உன் வெற்றியை நானே உன் கையில் வந்து கொடுப்பேன். அதற்காக நீ எதற்காகவும் முயற்சி செய்யாமல் விட்டு விடாதே. எதுவும் நிலையானது இல்லை. இருக்கும் வரை இருப்பதை வைத்து மகிழ்ச்சியாக இரு. நீ அனைத்திலும் வெற்றி பெறும் நாள் வெகு தூரத்தில் இல்லை என்பதை உனக்கு நான் அடிக்கடி சொல்லி வருகிறேன் என்பதை பார்த்து நீயே குழம்பி விடாதே. வெற்றி உன் பக்கத்தில் இருக்கிறது. தைரியமாக இரு. விரக்தியை தூக்கி எறி. அதுதான் உனக்கு முதல் எதிரி. என் நேரமும் உன்னை நான் பாதுகாத்து கொண்டு தான் இருக்கிறேன். எதற்காகவும் பயப்படாதே. நீங்கள் எங்கு இருந்தாலும் எதை செய்தாலும் நான் அறிவேன். உங்களை ஆட்டுவிப்பவன் நான். எல்லாவற்றையும் படைத்து காப்பவனும் நானே. உலகத்தின் ஆதாரமும் நானே. எவன் என்னை மனதார ஒரு நொடி நினைக்கிறானோ அவருக்கு முன்பாக நானே சென்று அங்கே இருப்பேன். அவன் என்னை கூப்பிட வேண்டும் என்ற அவசியமில்லை. ஒரு நொடி நினைத்தால் போதும், அவன் அருகில் நான் இருப்பேன். ஏன் இந்த ஆவேசம் உன்னிடத்தில்? உன்னையும் நீ சந்திக்கும் பிரச்சனைகளையும் நான் உன் சாய்தேவா வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறேன் என்று நினைக்கிறாயா? என் பிள்ளைகள் என் பெயரை நினைத்தாலே கண்முன் தோன்றுவேன். அப்படி இருக்கையில் நீ என் பெயரை உச்சரித்து அழைக்கும் போது நான் உன்னிடத்தில் இல்லாமல் இருப்பேனா? உன் சூழ்நிலைகள் உன்னை நிலை தடுமாற வைக்கின்றது. ஏதேதோ எண்ணங்கள் உன்னில் வட்டமிட்டபடி சுற்றி கொண்டிருக்கிறது. உன் மனநிலை அழகிய கோலங்களாயிருந்த நிகழ்வை தாண்டி இன்று உன்னை நீயே வெறுக்கும் அளவிற்கு அலங்கோலமாய் உன்னை படுத்தி எடுக்கிறது.
புத்தியும் மனமும் நேர்கோட்டில் இருந்தால்தான் செயல்படும் எண்ணங்களும் சிந்தனைகளும் தெளிவாகும். செய்கின்ற காரியத்தின் அசைவுகள் என்னவென்று புலப்படும். அதனால் உன் மனதில் மேல் திரையாய் உன்னை மந்தமாக்கும் வெளிமுகமூடியை எடு. உன் எண்ணங்கள் தெளிவாகும், சிந்தனைகள் வலுப்படும், மனம் அமைதியடையும், புத்தியும் நிலையான நல்லதில் நிற்கும். மொத்தத்தில் வாழ்க்கை அழகான நிம்மதியான பூங்காவனமாய் மாறும் என்பதை நீ என்றும் மறக்காதே. சாய் நாமம் ஒன்றே போதும். சங்கடங்கள் பனியாய் உருகி சந்தோஷம் மழையாய் குவியும். நான் என்கிற ஆணவம் மற்றும் அகங்காரத்தை எனது பாதங்களில் சமர்ப்பிப்பதே எனக்கு செய்யும் முழுமையான சேவையாகும். நான் எனது எனும் அகங்காரத்தை என்னுடைய பாதங்களில் சமர்ப்பித்துவிட்டு உனக்கான வேலையை செய். எனக்கு செய்யும் முற்றும் முழுமையான சேவையாகும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நம்பிக்கையோடும் பொறுமையோடும் என்னை நீ வணங்கி வந்தால் இந்த உலகில் இல்லாதது என்று எதுவும் இல்லை. உன்னை தேடி வந்து அமர்ந்து கொண்டிருக்கிறேன். என்னை நிராகரித்து விடாதே. நான் உன்னுடன் இருக்கிறேன். எப்போதும் உன்னை நான் கைவிட மாட்டேன். துன்பம் வந்த போதும் கூட என் மீது நம்பிக்கை குறையாமல் இருந்தால் அவர்களுக்கு என் உதவி கண்டிப்பாக கிடைக்கும். உங்கள் கர்மத்தை உங்களுக்கு பதில் நான் சுமக்கிறேன். உங்கள் செயல்களில் உங்களை விட நானே முன்னால் நிற்பேன். நீங்கள் விழிப்புணர்வு இன்றி இருந்தாலும் நான் மிகவும் விழிப்புடன் உங்களை முன்னின்று நடத்தி வைக்கிறேன். என் அனுகிரகத்தால் இப்பிறவியில் என்னை நீ ஆராதிக்கிறாய், என்னை வணங்குகிறாய். அப்படி என்னை வணங்கும் நேரம் உனக்கு கிடைத்ததே ஒரு பெரிய யோகம். உன்னை பற்றி உனக்கு எதிராக யாராவது பேசினால் சற்றும் கலங்காது சென்றுவிடு. அவருடைய சொற்கள் உன் உடலை துளைத்துவிட முடியாது. பிறருடைய செயல்கள் அவர்களையே பாதிக்கும், உன்னை அல்ல. உன்னுடைய செயல்கள் மட்டுமே உன்னை பாதிக்கும். என்னுடைய கதைகள் மற்றும் உபதேசங்கள் இவைகளை கேட்போருக்கு நான் பணிவிடை செய்வேன். செய்வது மட்டுமல்ல, அவர்கள் ஆசைகளையும் நான் பூர்த்தி செய்வேன். என் குணநலன்களை, என் மகிமைகளை, என் லீலைகளை எப்போதும் நினைப்பவர்கள் தாமரை மலர் மீது வண்டு மொய்ப்பது போல் அவர்கள் என்னிடமே இருந்து பக்தியை வளர்த்து கொண்டே இருப்பார்கள். உங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றி உங்கள் பிரார்த்தனை அனைத்திற்கும் பதில் கொடுப்பதற்காகவே நான் அவதரித்து வந்தவன் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். என்னிடம் அடைக்கலம் புகுவோர் இப்பிறவியில் எதை குறித்தும் கஷ்டமே படமாட்டார்கள். இப்போது கவலையற்று இருங்கள். என்னுடைய பக்தர்களை எக்கணமும் அச்சுறுத்துகின்ற ஆபத்துகளின் கோர பற்களிலிருந்து நான் வெளியே இழுத்து விடுவேன். என் குழந்தை கோழை அல்ல. எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் தாங்கி நின்று கடந்து செல்லும் தைரியம் உனக்கு இருக்கிறது. யார் உன்னுடன் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உன் சாயப்பா நான் இருப்பேன். பக்தர்கள் தன் ஆசை நிறைவேறும் வரை அவர் தனது விருப்பத்தை திரும்ப திரும்ப கூறிக்கொண்டே இருக்க வேண்டும். வாழ்க்கையில் நாம் சந்திக்கும் பல சிரமங்கள் உள்ளன. இவை தீரும்.
பணப்பற்றாக்குறை, மலட்டுத்தன்மை, வழக்குகள், திருமண பிரச்சனைகள், வேலை தேடுவது அல்லது வைத்திருப்பது, உடல் நலக்குறைவு மற்றும் நோய்கள், வியாபாரத்தில் உள்ள பிரச்சனைகள், நஷ்டங்கள் மற்றும் பல்வேறு உலக பிரச்சனைகள், வாஸ்து தோஷம் கூட நிவர்த்தி செய்யப்படுகிறது. பக்தர்களாகிய நாம் புனிதமான சாய் பாதுகையில் கவனம் செலுத்தி இந்த ஸ்ரீ சாய் சரண் மந்திரத்தை தினமும் சொல்ல வேண்டும். ஜன்ம ஜன்மோ ஜன்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்கிய சாய் என்ற இந்த மந்திரம் மிகவும் சக்தி வாய்ந்தது மற்றும் பாபாவே டாக்டர் ஜாவேரிக்கு கொடுத்ததாக இந்த மந்திரம் நம்பப்படுகிறது. நீங்கள் நம்பிக்கையுடன் இந்த மந்திரத்தை தினமும் சொல்லி வந்தால் உங்கள் வேண்டுதல் கண்டிப்பாக பலிக்கும். சாயப்பா மீது நம்பிக்கை வைத்து தினமும் காலை மாலை என இரண்டு வேளை மூன்று முறை சொல்லி சாய்பாபாவின் பாதகையில் வீழ்ந்து வணங்கி அவரின் நுதியை பூசி வந்தால் சகல நன்மைகளும் கிடைக்கும். அவரே உங்களுக்கு நேரடியாக வந்து உதவுவார். எந்தவித சந்தேகமும் அவரிடம் பட வேண்டாம். இந்த மந்திரத்தில் அவ்வளவு நன்மைகள் இருக்கிறது. எத்தனையோ பிரச்சனைகள், எத்தனையோ சண்டைகள், எத்தனையோ துயரங்கள் நீ கடினமாக அனுபவித்திருக்கிறாய். அதற்கு ஒரு முடிவே இல்லாமல் இருந்திருக்கிறாய். இந்த மந்திரத்தை தினமும் இரண்டு முறை ஒரு பதினெட்டு நாட்கள் சொல்லிவிட்டு பிறகு பார், அனைத்தும் நலமாகும், அனைத்தும் ஜெயமாகும். உன்னை தேடி உன்னை விட்டு சென்ற உறவுகள் உன்னை தேடி வரும். நீ கேட்ட வேலை உனக்கு கிடைக்கும். நீ எதிர்பார்த்த நல்ல செய்தி மிக விரைவில் கிடைக்கும். உன் செவிகளில் வந்து விழும். நம்பிக்கையோடு இரண்டு வேளை மூன்று முறை சொல்லி வந்தால் சகல நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கும் என்பதில் எந்தவித ஐயமும் வேண்டாம். நீங்கள் தினமும் தூங்கச் செல்லும் முன் உன் மனதில் இருப்பதை எல்லாம் பாபாவிடம் சொல்லிவிட்டு பாபாவை பார்த்து கொள்ளுங்கள் என்று நீங்கள் சொல்லிவிட்டு நிம்மதியாக தூங்கு. நாளைய விடியலில் உங்களுக்கு மகிழ்ச்சியாக செய்தி வந்து கிடைக்கும். உங்களுக்கு புத்துணர்ச்சி கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும், சந்தோஷமாக இருப்பீர்கள். அவற்றையெல்லாம் சாயி நிறைவேற்றுவார். உன் மனதில் இருக்கும் அனைத்து எதிர்மறை எண்ணங்களையும் உடனே அழித்துவிடு. நன்றாக இருப்பேன், லட்சியத்தை அடைவேன் என்று முதலில் நீ நம்பிக்கையாக இரு. அப்போதுதான் உன் வாழ்வில் அமைதியும் வெற்றியும் ஏற்படும். நான் நேர்மறையாக நல்ல எண்ணமாகத்தான் சிந்திக்கிறேன். ஆனால் நான் எதிர்பார்க்கும் எந்த நன்மையும் நடக்கவில்லை, கெடுதலே நடக்கிறது என்று புலம்பாதே. சில விஷயங்களில் நீ எதிர்பார்த்தது நடக்காமல் போனால் அது உனக்கு தீமைதான் என்று முடிவு செய்யாதே. வாழ்க்கையில் ஏற்ற இறக்கமான சூழ்நிலை இருப்பது இயல்பே. ஆனால் எது உன் வாழ்வில் ஏற்றம், எது உன் வாழ்வில் இரக்கம் என்று நீ முடிவு செய்வதை விட காலம் அதை முடிவு செய்யும் போது இது ஏன் இப்படி நடந்தது என உனக்கு புரியும். கவலைப்படாமல் உன் கடமையை செய். அன்பான நிறைவான மகிழ்ச்சியான வாழ்க்கையை என் ஆசீர்வாதங்களுடன் நீ நன்றாக வாழ்வாய். இனிமேல் எல்லாம் ஏற்றம்தான். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நாள் முடியும் என்று எண்ணுவதையோ அல்லது முடியும் என்று கனவு காண்பதையோ துணிந்து தொடங்கு. உனது துணிவிலேயே அறிவும் ஆற்றலும் மந்திரமும் அடங்கியுள்ளன. இன்னும் உன் நிலை இறங்கினாலும் சாய் இருக்கிறார் என்று இருக்கிறாயே, உன்னை எப்படி கைவிடுவேன்? நீ பார்த்து கொண்டே இரு. உனக்கு கஷ்டங்களை உருவாக்கியவர்கள் கண் பார்க்க உன்னை கோபுரத்தின் உச்சியில் அமர வைக்கப் போகிறேன். நீ போகும் பாதை விடியலுக்காக போகும் பாதை இருள் சூழ்ந்துதான் இருக்கும். அதில் உனக்கான பயங்கள் கலக்கங்கள் இருக்கலாம். ஆனால் உனக்கென்ற பாதையில் நீ ஒருவராக மட்டும்தான் செல்ல முடியும். ஆனால் உனக்காக துணையாய் அந்த இருளில் நான் இருப்பேன். உன் கண்களுக்கு புலப்படாமல் உன் கூடவே நான் வருவேன். உன் பாதை, உனக்கான வெற்றி இவையெல்லாம் உன் ஆன்மாவுக்கு எழுதி வைக்கப்பட்டது. உனக்கு எது என்று நிர்ணயிக்கப்பட்டதோ அதுதான் உன்னிடத்தில் உனக்காக வந்து சேரும். அது வந்து சேரும் காலத்தையும் நீ நெருங்கிவிட்டாய். நினைத்தவுடன் எந்த காரியமும் நடப்பதில்லை. அதற்கான நேரங்காலத்தை நான் உருவாக்கிய பிறகுதான் நடக்கும். அதுவரை கொஞ்சம் பொறுமையாக காத்திரு. உன் வாழ்க்கையில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி மகிழ்ச்சியாக வாழ்வாய். இப்போது மன நிம்மதியாக உறக்கம் கொண்டு நிம்மதியுடன் எழுந்து வா. வாழ்க்கை கச்சிதமானது. மனித இருப்பு, பெயர், பொருள் மதிப்பு, முக்கிய மதிப்பு, அறநெறி மதிப்பு மற்றும் ஆன்மீக மதிப்பு ஆகியவற்றின் நான்கு மடங்கு குறிக்கோளாக கருதப்படுகிறது. அர்த்த, காம, தர்மம் மற்றும் மோட்சம் ஆகியவனவாகும். செயல் புரிவதே உயிர்களின் கடமையாகும். செயல் புரிகின்ற போது கிடைக்கின்ற பயனை பற்றி அக்கறை கொள்ளக்கூடாது. அதற்காக கடமை செய்வதையே பயனற்றது என்று கருதி சும்மா இருந்துவிடவும் கூடாது. ஆசைகளை துறந்து பற்றுதலை விட்டு வெற்றி தோல்விகளை எது வந்தாலும் எனக்கு இதுமே என்று சமநோக்கோடு நடுநிலை புத்தியோடு செயலாற்றுவதே நமது கடமையாகும். ஒருவர் குருவிடம் பரிபூர்ணமான சரணாகதி அடைவதை விடவும் குரு அவரை தம்முடைய சிஷ்யராக முழு மனதுடன் ஏற்றுக்கொள்வதை விடவும் உயர்ந்த விஷயம் இவ்வுலகத்தில் வேறெதுவுமே இல்லை. இந்த பரஸ்பர உறவு ஏற்படாமல் உலக வாழ்வென்னும் சமுத்திரத்தை எவராலும் கடக்க இயலாது. நம்முடைய அகங்காரத்தை முழுமையும் கழித்துவிட வேண்டும் என்று நீ உறுதி எடுத்துக்கொள். சாதாரண மனிதர்க்கு பாபாவின் சத்குருவின் நடவடிக்கைகள் சில சமயங்களில் கொஞ்சம் கூட ஊகிக்க முடியாதாக இருக்கும். சில நேரங்களில் குழந்தைகள் போலவும், சில நேரங்களில் பைத்தியம் போலவும், மற்றும் சில நேரங்களில் ஏதோ ஆட்கொள்ளப்பட்டவர்கள் போலவும் அவர்கள் நடந்து கொள்வார்கள். எப்படி இருந்தாலும் அவர்கள் எது செய்தாலும் அது மற்றவரின் நன்மைக்காகவே இருக்கும்.
சத்குருவின் செயல்களுக்கு பின்னால் உள்ள நோக்கத்தை ஆன்மீகத்தில் மிகுந்த எழுச்சியுற்றவர்கள் மட்டுமே நன்கு புரிந்து கொள்ள முடியும். நாம் ஒரு உண்மையினை தெரிந்து கொள்ள வேண்டும். எத்தகைய பிரச்சனையாக இருந்தாலும் அது பாபாவின் அனுமதியோடு தான் வாழ்க்கையில் நிகழ்கிறது. என்ன நடந்தாலும் சரி, அதை சுமப்பவர் பாபாவே. என் குழந்தையான உனக்கு அடிக்கடி நான் சொல்லுவது ஒன்றுதான், விரைவில் உயர்ந்த நிலைக்கு வரப்போகிறாய். என்னை சரணாகதி அடைந்தால் நான் உன்னை பாதுகாப்பேன். என் அன்பு குழந்தையே, நேற்றைய பொழுது நிலையில்லை, நாளைய பொழுதும் நிச்சயமில்லை. இன்றைக்கு மட்டுமே நம் கையில் உள்ளது. இதை நன்மையான செயலுக்காக செலவிடுவோம். வாழ்வில் எது நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள பழகிக்கொள். இன்பம் துன்பம் எது வந்தாலும் மன அமைதியை மட்டும் என்றும் இழந்து விடாதே. கொடுப்பது சிறிதானாலும் மனதார கொடு, பெறுபவருக்கு அது மிகவும் பெரியது. எடுப்பது சிறிதானாலும் திருடாதே, இழந்தவருக்கு அது மிகவும் உயர்ந்தது. நம்பிக்கையோடு முதலடியை எடுத்து வை. முழு படிக்கட்டையும் நீ பார்க்க வேண்டிய அவசியமில்லை. முதலில் முதல் படியில் நீ ஏறு. கிடைக்காததை துரத்தி செல்வதும் கிடைத்ததை மதிக்க தெரியாததும் தான் இங்கே பலரின் குணமாக இருக்கிறது. மலரை ரசிப்பவர்கள் வேரின் உழைப்பை அறிவதில்லை. உணவை ருசிப்பவர்கள் விவசாயியின் உழைப்பை என்றும் மதிப்பதில்லை. அறிவு ஒன்றுதான் அச்சத்தை முறிக்கும் அரிய மருந்து. அறிவை வளர்த்து கொண்டால் எல்லாவித பயங்களும் அகன்றுவிடும். கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. உங்கள் நம்பிக்கையை பணத்தின் மீது வைக்காதீர்கள். பணத்தை நம்பிக்கையான இடத்தில் வையுங்கள். அதுவே எல்லோருக்கும் நல்லது. உனக்கு இருள் நீங்கி பிரம்ம முகூர்த்த நேரம் ஆரம்பமாகிவிட்டது. அப்படியே உனது கஷ்டங்களும் பிரச்சனைகளும் முடிந்து போகும். எல்லா துன்பங்களும் விலகி புத்துணர்வோடு நீ இருக்கப் போகிறாய். சோர்ந்து போகாதே, தைரியமாக இரு. இதோ நான் உன்னோடு இருக்கிறேன், உன் கூடவே இருக்கிறேன். உன் குருவாகிய நான் உன்னை இறுக பற்றியுள்ளேன். நீங்க செல்லும் பாதையில் இடர்பாடுகளை கலந்து உங்களை உங்களின் இலக்கை நோக்கி வெற்றிகரமாக கடக்க நான் துணை புரிவேன். என் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கிறேன். சாயப்பா இருக்க எனக்கென்ன வந்துவிடும் என்ற நம்பிக்கையோடு முதல் அடியை எடுத்து வை. நல்லதே நடக்கும். சாயிருக்க பயமேன்.